வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். உலகில் விரைவாக வளர்ச்சியடைந்து வரும் பொருளாதார நாடாக இந்தியா திகழ்கிறது என்று மத்திய வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். அரசின் வளர்ச்சி சார்ந்த கொள்கைகள் தொழில்துறைக்கு புதிய உத்வேகத்தை அளித்துள்ளதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். ஹஜ் புனித பயணத்தில் தனியார் ஹஜ் பயணிகள் பாதிக்காத வகையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மாநில அரசு மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களில் உலகத்தரம் வாய்ந்த கல்வி முறைகளை அறிமுகப்படுத்த வேண்டியது அவசியம் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சௌரவ் சௌத்ரி, சுருக்கி இந்தர் சிங் இணை தங்கப்பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். உலகில் விரைவாக வளர்ச்சியடைந்து வரும் பொருளாதார நாடாக இந்தியா திகழ்கிறது என்று மத்திய வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார மாநாட்டில் உரையாற்றிய அவர், நியாயமான ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் நாடுகளுடன் இந்தியா வர்த்தக உறவுகளை விரிவாக்கம் செய்து வருவதாக கூறினார். சமமான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்களை ஏற்படுத்தும் நாடுகளுடன் மத்திய அரசு இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தி வருவதாக திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். நாட்டில் முதல் முறையாக ஹைட்ரஜனால் இயக்கப்படும் கப்பலை உள்நாட்டிலேயே வடிவமைத்ததற்காக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சிக் குழுமத்தின் முன்முயற்சிகள் குறித்த உயர்நிலைக் குழுக் கூட்டத்தில் அவர் பங்கேற்று பேசினார். பொது மற்றும் தனியார் துறையினர் இணைந்து இந்த ஹைட்ரஜன் கப்பலை வெற்றிகரமாக வடிவமைத்துள்ளதாக அமைச்சர் கூறினார். அரசின் வளர்ச்சி சார்ந்த கொள்கைகள் தொழில்துறைக்கு புதிய உத்வேகத்தை அளித்துள்ளதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற வர்த்தக மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பு ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாட்டில் பொருளாதார அதிகாரமளித்தல் மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகளின் தருணம் நிலவுவதாக குறிப்பிட்டார். நாட்டின் வர்த்தக கொள்கை சுயசார்பு தொலைநோக்கு பார்வையை அடிப்படையாகக் கொண்டது என்று அவர் தெரிவித்தார். இது உலக அளவில் இந்தியாவின் வளர்ச்சியை பிரதிபலிக்கிறது என்றும் அவர் கூறினார். தொழில்துறை கொள்கை எளிமைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் முதலீட்டாளர்களுக்கு உகந்த வரி கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியாவை திகழச் செய்வதில் தொழில் மற்றும் வர்த்தகத்துறை முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் திரு ஓம் பிர்லா தெரிவித்தார். தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களில் உலகத்தரம் வாய்ந்த கல்வி முறைகளை அறிமுகப்படுத்துவது அவசியம் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உயர்கல்வித்துறையின் கீழ் செயல்படும் இருபத்தோரு பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் மற்றும் பதிவாளர்களுடன் நேற்று சென்னையில் அவர் ஆலோசனை மேற்கொண்டார். உலகில் அறிவியல் தொழில்நுட்பங்கள் விரைவாக மாறிவரும் நிலையில் அதற்கு ஈடுகொடுக்கும் வகையில் நமது பல்கலைக்கழகங்கள் செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக காலத்திற்கேற்ற மாற்றங்கள் செயல்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தொழில்துறையினருடன் இணைந்து உலகின் தேவைகளை பிரதிபலிக்கும் பாடப்பிரிவுகளை வடிவமைத்து பல்துறை கற்றலை ஊக்குவிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். ஆராய்ச்சி மற்றும் புதுமைக்கான மையங்களாகவும் உயர்கல்வியின் உலகளாவிய தலைமையகமாக தமிழக பல்கலைக்கழகங்கள் திகழும் வகையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தினார். ஹரியானா மாநிலம் குருகிராமில் நிலம் வாங்கியதில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடைபெற்றதாக தொடரப்பட்ட வழக்கில் திரு ராபர்ட் வத்ராவிடம் தொடர்ந்து இரண்டாவது நாளாக நேற்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். புதுதில்லியில் உள்ள அமலாக்கத்துறை இயக்குநரக அலுவலகத்தில் இந்த விசாரணை நடைபெற்றது. திரு ராபர்ட் வத்ரா இன்று மீண்டும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று அதிகாரிகள் கேட்டுக் கொண்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நவீன கடல்சார் துறை வளர்ச்சியை நோக்கி இந்தியா சென்று கொண்டிருப்பதாக மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இந்திய மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார வழித்தடம் உலகளாவிய போக்குவரத்தில் முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். பாதுகாப்பான வர்த்தக தடங்கள் மூலம் இந்தியா மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையே போக்குவரத்தை வலுப்படுத்தியுள்ளதாகவும் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்தார். நடப்பு ஆண்டு ஹஜ் புனித பயணத்தில் தனியார் ஹஜ் பயணிகள் பாதிக்காத வகையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், தனியார் ஹஜ் ஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டிருப்பது தொடர்பாக சவுதி அரேபிய அரசிடம் முறையிட்டு விரைவான தீர்வை பெற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த விவகாரத்தில் பிரதமர் தலையிட்டு ஹஜ் ஒதுக்கீட்டில் முந்தைய அளவினை மீண்டும் கொண்டு வந்து ஹஜ் பயணிகள் தங்களது பயணத்தை மேற்கொள்வதற்கான உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று திரு மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.
சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அது கூறியுள்ளது. மாநிலத்தில் அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை சில இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிக வெப்பம் நிலவக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். ஹாங்காங்கிலிருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் பொருட்களுக்கு அளிக்கப்பட்டு வந்த வரி விலக்கு ரத்து செய்யப்பட்டதை அடுத்து அமெரிக்காவுக்கு சரக்குகள் அனுப்பப்படுவது நிறுத்தப்படும் என்று அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. அமெரிக்க துணை அதிபர் திரு ஜே டி வான்ஸ் இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் நான்கு நாட்கள் இந்தியாவில் பயணம் மேற்கொள்ள இருப்பதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆயுள் காப்பீடு தொடர்பாக தனியார் ஆயுள் காப்பீட்டு நிறுவன தலைமை செயல் அதிகாரிகளுடன் மத்திய நிதித்துறை செயலாளர் திரு நாகராஜு நேற்று விவரித்தார். ஹரியானாவில் தனியார் புத்தக வெளியீட்டாளர்களிடமிருந்து விலை உயர்ந்த புத்தகங்களை வாங்க பள்ளி நிர்வாகம் பெற்றோரை கட்டாயப்படுத்தக்கூடாது என அம்மாநில பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. மும்பையில் நடைபெறவுள்ள உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டில் புத்தொழில் நிறுவனங்கள் பங்கேற்பதற்கு விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் வனத்துறை மூலம் பராமரிக்கப்பட்டு வந்த அறுநூற்று ஆறு ஆலிவ் ரெட்லி ஆமை குஞ்சுகள் கடலில் விடப்பட்டன. ஈரோடு மாவட்ட காவல்துறையில் மூன்று ஆண்டுகள் ஒரே காவல் நிலையத்தில் பணிபுரிந்த காவலர்களுக்கு பணியிட மாறுதல் தொடர்பான கலந்தாய்வு நேற்று நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆட்சியர் திருமதி அருணா நேற்று ஆய்வு செய்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் கள ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் திரு எம் எஸ் பிரசாந்த் திட்டப்பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு காவல் நிலைய கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதித்து மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவில் பங்குனி உற்சவத்தின் நிறைவாக தெப்பத் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சௌரவ் சௌத்ரி, சுருச்சி இந்தர் சிங் இணை தங்கப்பதக்கம் வென்றது. பெருவின் லிமாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பத்து மீட்டர் கலப்பு குழு பிரிவு இறுதிச் சுற்றில் இந்த இணை பதினேழு ஒன்பது என்ற புள்ளிக்கணக்கில் சீனாவின் ஹியான்சூன் யோ காய் ஹூ இணையை வென்றது. I P L cricket போட்டியில் தில்லி அணி சூப்பர் ஓவர் முறையில் ராஜஸ்தான் அணியை வென்றது. தில்லியில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்து எட்டு ரன் எடுத்தது. நூற்று எண்பத்து ஒன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்புக்கு நூற்று எண்பத்து எட்டு ரன் எடுத்ததை அடுத்து ஆட்டம் சமனில் முடிவடைந்தது. இதையடுத்து சூப்பர் ஓவர் முறை கொண்டுவரப்பட்டது. இதில் முதலில் பேட் செய்த ராஜஸ்தான் அணி ஐந்து பந்துகளில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு பதினோரு ரன் எடுத்தது. பனிரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய தில்லி அணி நான்கு பந்துகளில் விக்கெட் இழப்பின்றி பதிமூன்று ரன் எடுத்து வெற்றி பெற்றது. மும்பையில் இன்று நடைபெறும் போட்டியில் மும்பை அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலகில் விரைவாக வளர்ச்சியடைந்து வரும் பொருளாதார நாடாக இந்தியா திகழ்கிறது என்று மத்திய வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். அரசின் வளர்ச்சி சார்ந்த கொள்கைகள் தொழில்துறைக்கு புதிய உத்வேகத்தை அளித்துள்ளதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். ஹஜ் புனித பயணத்தில் தனியார் ஹஜ் பயணிகள் பாதிக்காத வகையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மாநில அரசு மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களில் உலகத்தரம் வாய்ந்த கல்வி முறைகளை அறிமுகப்படுத்த வேண்டியது அவசியம் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சௌரவ் சௌத்ரி, ஸ்ருச்சி இந்தர் சிங் இணை தங்கப்பதக்கம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.